Women's day special offer தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இதை நீங்க எடுத்துட்டு போகலாம். ரீஜனப்னாலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோம். த்ரீ ஹண்ட்ரடுக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான். இந்த ஸ்டடி டேபிள் அப்புறம் இந்த டேபிள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pure wooden dining table with six சீட்டரோட இருக்கு. வெறும் ஆயிரம் ரூபாய் தானா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த உடனோட ரேட் வந்து நீங்க ஒரு பொருள் வாங்கினா ஆயிரம் ரூபாய், இதே பத்து பொருள் வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். நம்மளோட ரேட் பாத்தீங்கன்னா வந்து ராயலோ பிராண்டோட ஸ்போர்ட்ஸ் சேர், நல்ல ஹெவியான வுடன் கிளாஸ் டீபாய், ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உண்டான ஆஃபர் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த ஓரியன்ட் டூ லிட்டர் கெப்பாசிட்டி இதோட ரேட் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். வீடியோவை ஷோ பண்ணணும். விமன்ஸ் டே ஆஃபர் ஸ்பெஷல் வேணும் அப்படி இது வந்து three K V A capacity A C stabiliser ரெண்டாயிரம் ரூபாய். செம்ம ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஸ்விங் ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஸ்விங் ஆகுதா? விமன்ஸ் டே ஆஃபர்ல வேணும்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஒரு டூ டோர் கபோர்டு. ஒவ்வொரு வீடியோலையும் வந்து டொனேட்டட் ப்ராடக்ட்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூர் உடன் திவான். ஸோ இந்த உடன் திவானோட நமக்கு ஒரு மேட்ரஸ் வந்துடும், ப்ளஸ் வந்து அதோட ஸ்ப்ரெட் வந்துடும், ஒரு பில்லோவும் இருக்கு. கஸ்டமர் அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த டூ சீட்டர் சோஃபா ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு விமன்ஸ் டே ஆஃபர்ல பாத்தீங்கன்னா வந்து த்ரீ சீட்டர் நம்ம கிட்ட ஒன்று இருக்கு. வித் த்ரீ பில்லோஸோட வந்துடும். நல்லா ஹெவி லோடட் குஷனோட இருக்கும். இப்போ ஸ்பின் பண்றேன் பாருங்க. ஸோ ஸ்பின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட். ஒரு சிங்கிள் டோர் கபோர்டு. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸோ இந்த multiple showcase with T V unit வந்து இங்கே நிறைய செப்பல்ஸ் யூஸ் பண்ணுறவங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து உங்களோட ஸ்பெஷல் ஆஃபரை கேட்டு வாங்கிக்கலாம். ஜுவாரி பிராண்டோட ஒரு சைட் டேபிள் நம்மளோட ஆஃபர்ல வந்து ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீடியோ ஷோ பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் தொள்ளாயிரம் ரூபாய். Three seater oval shape dining table நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ ஷோ பண்ணி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுத்தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டு சிங்கிள் காட்டு ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய். அப்படியே புதுசு மாதிரியே இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் வந்து ஒரு ஃபோர் டைனிங் சேர்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ரொம்ப நாளாக நம்ம கூடவே இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு கபோர்டு, மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வந்து ஆஃபீஸ்க்கு வேணுங்கிறவங்க டிமாண்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு டேபிள் இருக்கு. ஒரு டேபிள் வந்து அந்த ஈச்சர் இது நம்மக்கிட்ட வரும்போது இருந்த கண்டிஷன் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஒரு நாலு லேயராக வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து வித் கீபோர்ட் ட்ரே வந்துடும், ட்ரா வந்துடும், சிபியூ வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் வந்துடும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மல்டி பர்பஸ் டேபிளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வணக்கம் மக்களே, நான் கார்த்திக் சுந்தரம். இது உங்கள் ReGenF கம்பெனி. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். Women's day special offer. Women's day முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இப்போ என்ன விமன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ரீஜனஃப்னாலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா நம்மளோட கஸ்டமரில் ஒரு நூறு பேர்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து பெண்கள் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு ஆஃபர் கொடுத்தே ஆகணும். விமன்ஸ் டே டைமில் நம்மளால் வந்து ஆஃபர் கொடுக்க முடியல, ஏன்னா அப்போ நம்மக்கிட்ட நிறைய பொருட்கள் இல்லை. இப்போ வந்து நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அந்த பொருட்கள் எல்லாம் விமன்ஸ் டே ஆஃபர் மூலமாக நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். விமன்ஸ் டே ஆஃபர் நம்ம வந்து கொஞ்சம் பெக்யூலியராக கொடுப்போம். இப்போ உள்ள பெண்கள் எல்லாருமே வந்து நல்ல ஸ்டேஜுக்கு எல்லா ஃபீல்டுலேயுமே வந்து அவங்களோட ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க முன்னேறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ ஆஃபராக எடுக்க போகிறோம். இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் வந்து உங்களோட degree or P G or tenth mark sheet or twelfth mark sheet எதை வேணாலும் நீங்கள் ஷோ பண்ணி அதில் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தாலோ டிகிரினா டிகிரி சர்டிஃபிகேட்டை காமிச்சோ நீங்கள் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணலாம். இந்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயுமே ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயுமே ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் கிடையாது, இல்லை பில்லிங்க்கு இவ்வளோ பில் இருந்தால் இந்த ஆஃபர் அப்படின்னு கிடையாது. ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயுமே நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் ஆஃபர் வந்து எடுத்துக்கலாம். என்கிட்ட டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை, நான் படிக்கலை, பட் என் குழந்தை படிச்சுட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா லாஸ்ட் மந்த்து அவங்களோட ரிப்போர்ட் கார்டை வந்து ஷோ பண்ணி அப்போவுமே நீங்கள் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணலாம். இந்த ஆஃபர் வந்து பெண்களுக்கு மட்டும்தான். ஏன்னா விமன்ஸ் டே அப்படின்றது வந்து இந்த மந்த் ஃபுல்லாகவே செலிப்ரேட் பண்ணலாம், எவ்ரிடே செலிப்ரேட் பண்ணலாம், இயர் ஃபுல்லாகவே செலிப்ரேட் பண்ணலாம். இந்த மந்த்து ReGenF வந்து செலிப்ரேட் பண்ண போது இங்கே இருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆஃபரில் கிடைக்கும் போது வெறும் ஆயிரம் ரூபாய் தானா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கினா ஆயிரம் ரூபாய், இதே பத்து பொருள் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இருபது பொருள் வாங்கினீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய், நூறு பொருட்கள் வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு ஆஃபர். ஸோ இந்த ஒரு ஆஃபர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ReGenF நம்ம கொடுக்குறோம்.
உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ல இருக்க ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்க ஷோ பண்ணி இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம நார்மலா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்குன்னு கொடுக்குற ஆஃபர் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போறோம். அந்த ஆஃபரும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த ஆஃபரை நீங்க ஓரமா வச்சிருங்க. நீங்க வந்து விமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ல உள்ள வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஆஃபர் மட்டும்தான். இந்த ஆஃபரும் வேணும் அந்த ஆஃபரும் வேணும் அப்படின்னு நீங்க கேட்க வேணாம். அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் பொருளை ஆயிரம் ரூபாய் ஆஃபர்ல தருவீங்களான்னு கேட்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா இங்க நம்ம கிட்ட வந்து ஐநூறு ரூபாய்க்கும் பொருள் இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கும் பொருள் இருக்கு. இந்த விமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ல என்னெல்லாம் ப்ராடக்ட் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குன்னு பார்த்துடலாம். நிறைய ப்ராடக்ட் வந்திருக்கு புதுசு புதுசா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டோர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோட்ல Sundarapuram சிக்னல் கிட்ட அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல எஸ்பி டவர் காம்ப்ளெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொக்கேட் ஆயிருக்கும். இது மட்டும் இல்லாம நம்மளோட website W W dot ReGenf dot com. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Instagram, Facebook I D ReGenf service அப்படிங்கிற ஐடியில போயிட்டு நம்மக்கிட்ட என்னெல்லாம் ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த விமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபரில் என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு Samsung washing machine, fully automatic, seven K G capacity. So cold water, hot water எல்லாமே வந்துடும், ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ பக்காவான கண்டிஷன். இப்போ ஸ்பின் பண்ணுறேன் பாருங்கள். உள்ளே வந்து அதுக்கு உண்டான அந்த டியூப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டார்ட். ஸோ ஸ்பின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. Silver nano technology, diamond drum. நம்ம கொடுக்குறது வந்து ஜஸ்ட்டு ஏழாயிரத்தி எழுநூறுரூவா. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம தர்ற ரேட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு single door cupboard, multiple layers வந்துடும், ஒரு ட்ரா ஒன்று வந்துடும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நல்லா ஹெவியாக இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் தர்றது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா. நீங்கள் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். Multiple showcase with T V unit வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். நம்ம வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மேக்னெட்டிக் இது வந்துடும், இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும், இங்கே ஒரு ஸ்டோரேஜ். இதில் வந்து ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி வரைக்கும் வச்சிங்கன்னா கம்ஃபர்ட்டாக இருக்கும். கீழேயும் வந்து மல்டிபிள் இது வந்துடுது, ட்ரா வந்துடுது. இப்போ நம்ம குட்டி குட்டியான எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துடலாம். இந்த அல்ட்ரா கிரைண்டரு இது வந்து டூ லிட்டர் கெப்பாசிட்டி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா. அப்புறம் இந்த Orient two litre capacity கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய். ஆல்ரெடி நம்ம இது சொல்லியிருந்தோம், உஷாவோட அந்த மோட்ரு மட்டும் இருக்குது. இதோட ரேட் ஆயிரம் ரூபாய். இது வந்து three K V A capacity A C stabiliser ரெண்டாயிரம் ரூபாய். இது வந்து ஒரு சிஸ்டம்க்கு உள்ள யூபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இது வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுலாம் வந்து இந்த குட்டி குட்டி பொருட்களில் வந்து நீங்கள் ஆஃபர்லாம் கேட்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதுலாம் வந்து அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குற அளவுக்கு இல்லை. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உண்டான ஆஃபர் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆஃபரை நான் ஒன் பை ஒன்னாக அப்படின்னு நான் சொல்லிட்டே வந்துடுறேன். இந்த பொருட்கள் எல்லாம் இல்லை, வரப்போகிற பொருட்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வீடியோவை ஷோ பண்ணணும். விமன்ஸ் டே ஆஃபர் ஸ்பெஷல் வேணும் அப்படின்னா நீங்கள் ஷோ பண்ண வேண்டியது உங்களோட சர்டிஃபிகேட் ஆர் மார்க் ஷீட். இதை ஷோ பண்ணி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கிளாஸ் டாப் டீபாய். நல்ல பியூர் உடனில் பண்ணியிருக்காங்க. ஒரு டஃப்லான் கிளாஸ் போட்டு நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து மூணு தொள்ளாயிரம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ ஷோ பண்ணி மூணு அறநூறுக்கு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதே இது வந்து நீங்கள் வந்து விமன்ஸ் டே ஆஃபரில் வேணும்னாலுமே நம்மளோட அந்த ஸ்பெஷல் ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல பியூர் உட்டன், நல்ல ஹெவியான உட்டன் கிளாஸ் டீபாய் ஜஸ்ட்டு மூவாயிரத்தி அறநூறு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஷூ ரேக். பெரிய டிராவோட வந்துடும். கீழே பாருங்க எத்தனை லேயர்ஸ்னு. ஸோ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு, இண்டிவிஜுவல் ஹவுஸு நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய செப்பல்ஸ் யூஸ் பண்ணுறவங்கன்னா இது மாதிரி வந்து நல்லா சேஃப்டியாக வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபா. இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்ணனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஸ்பெஷல் ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்கிறத விட நீங்களே வந்து உங்களோட ஸ்பெஷல் ஆஃபரை கேட்டு வாங்கிக்கலாம். நான் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொடுக்குற ஆஃபரை நான் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். ஜுவாரி பிராண்டோட ஒரு சைட் டேபிள், ரெண்டு ட்ரா வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூபா. நம்மளோட ஆஃபரில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த சின்ன ஒரு சைட் டேபிள் மாதிரி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து பெரிய ஆஃபர் ஒன்றும் கொடுக்க முடியாது. ஸோ நல்ல கனமான பியூர் உடனில் செஞ்சுருக்க ஒரு side table just nine hundred rupees. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு டூ டோர் கபோர்டு. சூப்பரான ஒரு கபோர்டு. உள்ளே வந்து ஒரு ட்ரா வந்துடும்.
மேக்னெட்டிக் இது இருக்குது, ஹேங்கர் டைப்பு எல்லாமே வந்துடும். கீழேயும் வந்து ஸ்டோரேஜ் பார்ட் இருக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். விமன்ஸ் டே ஆஃபர் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு பியூர் உடன் திவான். ஸோ இந்த உடன் திவானோட நமக்கு ஒரு மேட்ரஸ் வந்துடும், ப்ளஸ் வந்து அதோட ஸ்ப்ரெட் வந்துடும், ஒரு பில்லோவும் இருக்குது. கஸ்டமர் அப்படியே கொடுத்துருக்காங்க. நல்ல உடன், நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். பக்காவான இந்த திவான் வித் மேட்ரிஸாகவும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த பேட்டர்ன் வந்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். நம்ம இப்ப தர்ற அந்த சர்டிபிகேட் ஷோ பண்ணாதப்ப தர்ற இந்த ஆஃபர் தான் வந்து விமன்ஸ் டே ஆஃபர் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு. வீடியோவை ஷோ பண்ணி நீங்க இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். சர்டிபிகேட்டை ஷோ பண்ணி நீங்க வந்து விமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபரையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது இந்த டூ சீட்டர் sofa. இந்த டூ சீட்டர் sofa வந்து நல்ல ஹெவி லோடட் குஷனு. ஸோ எல்லாமே இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெக்ஸின் பேட்டர்ன்ல கொடுத்துட்றாங்க. இங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல உடன் கார்விங் பண்ணியிருப்பாங்க. இந்த டூ சீட்டர் sofa ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு விமன்ஸ் டே ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட ரெண்டு டைப் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு டைப்புமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே வந்து த்ரீ சீட்டர் நம்மக்கிட்ட ஒன்று இருக்கு. வித் த்ரீ பில்லோஸோட வந்துடும். நல்லா ஹெவி லோடர் குஷனோட இருக்கும். இந்த த்ரீ சீட்டர் sofa வந்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துடலாம். ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்றவங்களும் பண்ணிக்கலாம். செம்ம ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஒரு சிம்பனி ஏர் கூலர். அப்படியே புதுசு, அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, அவங்க ஏசி யூஸ் பண்றாங்க. அப்படியே கீழே வரைக்கும் காட்டுங்க. ஸோ ஒரு ரிமோட்டும் வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் ஃபேன் ஸ்பீடு வேணும்னா ஃபேன் இது பண்ணிக்கலாம், கூலிங் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஸ்விங்கு, இது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஸ்விங் ஆகும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்விங் ஆகுதா. அப்புறம் இது வந்து டைம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கூலிங்காக வரும். பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒரு நார்மலாக வந்து ஏர் கூலர் வேணுங்கிறவங்களுக்கு வந்து இது கம்ஃபர்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். விமன்ஸ் டே ஆஃபரில் வேணுன்னா உங்களுக்கே தெரியும், ஷோ பண்ணி நீங்கள் தாராளமாக இதை வந்து நாலு ஐநூறுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஓல்டு மாடல் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் வந்து கண்டிஷன் நல்லா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு. நம்ம ரீஃபோர் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கோம். இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மைக்கா மட்டும் ஓட்டணும்னா போதும், நல்லா அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். ஓகேவா? அடுத்து இது வந்து ஒரு ஆஃபீஸில் இந்த மாதிரி வாலில் நம்ம வந்து ஹோல் போட்டு இது மாதிரி டிசைன்ஸாக வைக்கலாம். இதுக்குள்ளே வந்து நம்ம என்ன வேணாலும் வந்து செடி இல்லை நம்மளோட கிஃப்ட்ஸ் ஐட்டம்ஸு இது மாதிரிலாம் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இது மாதிரி ரெண்டு செட் இருக்குது, ஒரு ப்ரௌன் கலர் இருக்குது, ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குது. இது வேணும் அப்படின்னா வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், one fifty one fifty. Okay. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு pure wooden dining table with six சீட்டரோட இருக்கு. டைனிங் டேபிளோட ரேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆஃபர்ல வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே யூனிக்காக இருக்கு. இப்போ இந்த ஸ்டடி டேபிள், அப்புறம் இந்த டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சோல்டு. ஸோ கஸ்டமர்ஸ்க்காக வெயிட்டிங், அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த உட்டன், இது ஆல்ரெடி நம்ம வந்து காஃபி உட்டன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த உட்டனோட ரேட் வந்து மூவாயிரத்து ஐநூறுரூபா. மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது மேலே வந்து நம்ம ஷோகேஸ் பேட்டர்ன்லாம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராயல் ஓக் பிராண்டோட, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ராயல் ஓக் பிராண்டோட ஒரு ஸ்போர்ட்ஸ் சேர். இதில் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது பாருங்கள், ஹைட் ஏற்றிக்கலாம், இப்படி ஹைட் ஏற்றிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு லிவர் இருக்குது. இந்த லிவரை வச்சு அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படி சாஞ்சிக்கலாம். எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சாஞ்சிட்டு ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே வந்து இங்கே ஒரு லிவர் வரும், இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு. அப்புறம் வந்து இந்த நெக் பில்லோ வந்துடும். பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது அப்படியே புதுசு தான். அவங்க திடீர்னு வந்து வெளியூர் போகிறனால இதை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதோட பில் முதற்கொண்டு இருக்குது, சிக்ஸ் மந்த்ஸோ என்னமோ தான் ஆகுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரத்தி எட்நூறுரூபா. ஆஃபரில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ராயல் ஓக் பிராண்டோட ஸ்போர்ட்ஸ் சேர்.
ஒவ்வொரு வீடியோலையும் வந்து டொனேட்டட் ப்ராடக்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து சாரீஸு, சுடிதார்ஸு அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த சூட்கேஸ் பேக்கோடவே எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு இருபது வயசு பசங்க யூஸ் பண்ணுற மாதிரியான பேண்ட் ஷர்ட்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ReGenFல எப்போவுமே வந்து விமன்ஸுக்கும் சரி, கஷ்டப்படுறவங்களுக்கும் சரி ஒரு சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட ReGenF ஸ்டோரில் இருக்கிற இந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் சரி, இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கு தேவைப்படுதுனாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த குயின் சைஸ் காட் வந்து பியூர் உட்டனு, நல்ல ஒரு டிசைன் வந்துடும். சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து உள்ளேயுமே உட்டன் இருக்கும், மேலே வந்து அப்படியே புதுசாக வந்து பிளைவுட் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று தொள்ளாயிரம். நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து பதினொன்று ஐநூறுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பக்காவான ஒரு pure wooden queen size cot. Computer table with keyboard tray வந்துடும், ட்ரா வந்துடும், சிபியூ வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் வந்துடும். பக்காவான கண்டிஷனில் இருக்குது, ரோலர் இருக்குது, லாக் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுவா, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். Special day offer, women's day special ஆஃபர்லையும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இங்கே நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு three seater oval shape dining table. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ ஷோ பண்ணி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நல்ல ஹெவியான உடன்ல இருக்கிற சேர்ஸ்லாம் இருக்கு. கீழேயுமே வந்து பாட்டமே உடன் தான், மேலே பிளைவுட் ஓவல் ஷேப்பு, ரிமூவபிள் தான். ஸோ இதோட ரேட் வந்து ஆஃபரில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடுத்ததாக இந்த காட் பாருங்க, எவ்வளோ பெரிய காட்டுன்னு பாருங்க. கிங் சைஸ் காட்டு வித் ஸ்டோரேஜோட வந்துடும். இது வந்து நம்ம நார்மலாக விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே. பட் நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து இதை ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுத்தாங்க. ஸோ கொஞ்சம் சர்வீஸ் நீடடாக இருக்குது, அதனால கம்மியான ரேட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அதனால இங்கே பாருங்க, இங்கெல்லாம் குஷன்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ராயலாக இருக்கக்கூடிய ஒரு king size cot with storage. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய். நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆஃபர் கொடுக்கறது வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்றவங்களும் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த Black colour normal system table ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்து பாருங்க, ரெண்டு சிங்கிள் காட்டு, ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய். அந்த பிளைவுட் பீலிங்லாம் இருக்கிறனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் கிட்ட வரும். ஆயிரத்தி இரநூறுபா ஒரு காட்டு, தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நல்ல ஒரு உடன் டபுள் சைஸ் காட்டு, பக்கா கண்டிஷனில் இருக்குது, வித்து டியூரோஃப்ளெக்ஸ் மேட்ரஸ், அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய். இது வந்து நம்மளோட இந்த விமன்ஸ் டே ஆஃபரில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏழு ஐநூறுக்கு எடுத்துக்கலாம். ஸ்பெஷல் ஆஃபர் எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த டியூரோஃப்ளெக்ஸ் மேட்ரஸ் தனியாக வந்திருக்கு, நல்ல கண்டிஷனில் இருக்குது, யூஸே ஆகலை. அதனால் இதோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இது வந்து குயின் சைஸை விட ஒரு இன்ச்சு கூட. உங்களுக்கு இந்த அளவு தேவைப்படுதுன்னா நீங்கள் கேட்டு அதை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வீடியோவை பார்க்குறவங்க இதில் இருக்க ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அந்த ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதை விட வந்து வெளியூர்ல இருந்து நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு கூப்பிடுறாங்க. டே ஃபுல்லாகவே நம்ம கால்ஸ் அட்டன் பண்ணுவோம். உங்களுக்கு முன்னாடி யாராவது கேட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராடக்டை ஷோ பண்ணிட்டு அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்டோட அவைலபிலிட்டி சொல்லி உங்களுக்கு சென்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை இங்கே coimbatore ல இருக்க கஸ்டமர்ஸ் கொடுக்குறதாகட்டும், அந்த ஆர்டர் பேசிஸ் தான் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் அவுட்டுன்ற மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கால்ஸ் பேசினோடனே எனக்கு அந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு முன்னாடி கேட்டவங்களுக்கும் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மல்டி பர்பஸ் டேபிள், இது ரிசப்ஷன் டேபிளாகவும் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் வந்து ஆஃபீஸ் கம்ப்யூட்டர் டேபிள் எதுவாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மல்டி பர்பஸ் டேபிளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பது தொள்ளாயிரம். ஸோ இதில் வந்து மல்டிபிள் ஸ்டோரேஜஸ் இருக்கும், லெக் ரெஸ்ட் இருக்கும், உள்ளேயும் வந்து ஸ்டோரேஜ் பார்ட் இருக்கு, நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். கீபோர்ட் ட்ரே மட்டும்தான் இல்லை, இங்கேயும் வந்து ஸ்டோரேஜ் வந்துடும் வித் கீஸோட. நல்ல ஹெவியான உடனு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. உங்களோட ஆஃபீஸ்க்கு தேவை அப்படின்னா நீங்க தாராளமாக எடுத்துட்டு போகலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஆஃபர்ல வந்து நைன் தௌசண்ட்க்கு நீங்க தாராளமாக எடுத்துட்டு போகலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து இன்னொரு சிங்கிள் டைப் காட்டு வித் நல்ல ஒரு மேட்ரிஸ், காயர் மேட்ரிஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு மேட்ரிஸோடவே வந்துடுது. இதோட ரேட் வந்து சிங்கிள் பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு சிங்கிள் காட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததா இந்த ஒரு ஃபோர் டைனிங் சேர்ஸ், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இந்த நாலு சேருமே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இதுக்கு ஈக்குவலான ஒரு டைனிங் டேபிள் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த நாலு டைனிங் சேர்ஸும் எடுத்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆஃபர் ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு. அடுத்ததாக இந்த த்ரீ சீட்டர் குஷன் சோஃபா, இதோட ரேட் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பக்கா கண்டிஷன், நல்லா ஹெவி லோடடாக இருக்குது. அடுத்து இந்த ரொம்ப நாளாக நம்ம கூடவே இருக்கிற ஒரு சென்டர் டேபிள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கபோர்டு, சூப்பரான ஒரு கபோர்டு, மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு ஒரு சின்ன வார்ட்ரோப் மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வித் கீஸ் எல்லாமே வந்துடுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய். வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போகலாம். வித் கீஸ், மல்டிபிள் ரேக், நல்ல ஹெவி உட்டன். இந்த போர்டு இது கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறனால நம்மகிட்ட தான் இருக்கு. வேணுங்கிறவங்க வந்து ஆஃபீஸ்க்கு வேணுங்கிறவங்க டிமாண்ட் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்ததாக இந்த steel table with plywood top. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். வித் ட்ரா கீ எல்லாமே வந்துடும். ஸோ நல்ல ஒரு ஹெவியான டேபிள், புதுசு மாதிரியே தான் இருக்குது. இதோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு டேபிள் இருக்குது. ஒரு டேபிள் வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இந்த வீடியோவை ஷோ பண்ணி நீங்கள் ஆஃபரில் வாங்கிக்கலாம். அடுத்ததாக இந்த ஈச்சேர், இது வந்து ஐக்கியா ஃபார்மேட்டில் பண்ணியிருக்க ஒரு ஈச்சேரு, அந்த உடன் ஃபார்மேட் தான். இது நம்மக்கிட்ட வரும்போது இருந்த கண்டிஷன் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஒரு ஃபோட்டோ போடுறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம வந்து ரீஃபர்ப் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அந்த இதுவும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிஷனாக வாங்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு நல்லா ஹாப்பியாக இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட் கண்டிஷன் இல்லை அப்படின்னா நம்ம வேணான்னு சொன்னோம்னா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதையும் மாற்றணுன்றதுக்காக சின்ன சின்னதாக ஒர்க்கை வந்து இனிஷியேட் பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம முழுசாக வந்து ரீஃபர்ப் பண்ணது இதுதான். இந்த மாதிரி வந்துடும். மேலே குஷன் இருக்கும், ஜிப் இருக்கும், சைட்லேயும் ஜிப் இருக்கும். இந்த கிளாத் போயிருச்சு அப்படின்னா நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு லேயராக வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி மடக்கிடலாம். நல்லா ராக்கிங் ஈஸி சேர் மாதிரியே இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா. ரீஃபார்ம் பண்ணோம்னா இதுதான் ஒரு பிரச்சனை, அதோட ரேட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிரும். இது நம்ம நார்மலாக நல்ல கண்டிஷனில் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா தான் வரும். இப்போ நம்ம ரீஃபார்ம் பண்ணனால இது வந்து நாலாயிரத்தி இரநூறுவாய் ஆயிடுச்சு. நாலாயிரம் ரூபாய்க்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆஃபர்ல கொடுத்துடலாம். அடுத்ததான் இந்த சிங்கிள் காட்டு, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ நல்ல ஒரு பியூர் சிங்கிள் உடன் காட்டு. அப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரிங் மேட்ரிஸ், இது ஆர்த்தோபீடியா ஸ்ப்ரிங் மேட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்படியே புதுசாகவே தான் வச்சிருக்காங்க, அவங்க யூஸே பண்ணலை, அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இல்லைன்றனால உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோவில் இருக்க பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அவைலபிளாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பொருளை வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோவில் இருக்க பொருட்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து இந்த மகளிர் தின ஸ்பெஷல் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெண்கள், நம்ம நாட்டில் இருக்க அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட இந்த ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இமீடியட்டாக வரும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட பாய் சொல்லிக்கிறது ReGenF Karthik Sundaram.